நேற்றைய எங்களுடைய பொன்மாலை பொழுதை பற்றி ஒரு ரெண்டு நிமிடம் கதைப்போம்.
சரி, இப்போ பேசலாம். அதில் தொடர்ந்து பொருச்சொல்லுக்குள் செல்லலாம்.
ஆம் ஆம் நானூற்றி எழுபத்தி எட்டாவது விளையாட்டு பொன்மாலை பொழுது மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. வாணி வசந்தா அவர்கள் முன்னின்று அதை தொடக்கி வைத்திருந்தார்கள். கவிக்கோ அண்ணா மற்ற கமலா
நாடு, நகரம், நாள், திகதி எல்லாம் சொல்லணும்.
ஆ ஆ ஆ சரி.
வேற என்ன மொட்டை கடிதம் சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது.
முப்ப அது அவர் எழுதியிருந்தவர் முப்பது
ஆ, அது எழுதி எழுதியிருந்த எல்லாரும் பார்த்தா ஏன் இந்த நிலைமை வருது?
ஆஹ் அதுக்கும் சரி.
ஆ, ஒரு தரம் சொல்லுங்க.
முப்பது ஆறு நேற்றைய தினம் காலை காலையில மதியம் ஒரு மணியிலிருந்து மாலை எட்டு மணி வரை.
ம், இடம்.
இடம் கைலங்கிருஷ்ணன்.
சரி, நடைபெற்ற இடம்.
உம்
நகரம், நகரம்.
விளங்கையில
சரி, நடைபெற்ற இடம்.
அது ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப், கைலங்கிருஷ்ணன் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
சரி, அப்படி சொல்லணும் விரிவா. ஆ, ஸ்போர்ட்ஸ் கிளப் தமிழில் சொல்லணும்.
ஆஹ் அதில் ஏன்னா
ஆ
பொன்மாலை பொழுது நானூற்றி எழுபத்தி எட்டு.
விளையாட்டு மைதானம் கிளப்பில் விளையாட்டு மைதானத்தில் மிக விமர்சையா உண்மையாக சந்தோஷமாயிருந்தது.
ஆ
கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல வரும்.
ஓ, சூப்பர்.
உண்மையாக கடைசியாக எல்லாரும் சேர்ந்து போட்டோவும் எடுத்தார்கள். டெஸ்டோடியோவினுடைய லோகோ அது நெடுகலமே கொண்டு வந்து மிக அழகான இடத்தில் அது வைக்கப்பட்டிருந்தது.
ம்,
கவிக்கு அண்ணாவால் தொடங்கி முதல் இது கதைக்க
அதெல்லாம் பார்த்தோம் பார்த்தோம் எஸ்டிடிக்குள்ளே போட்டிருந்தவங்க பார்த்துருந்தோம்.
ஆஹ் ஆஹ் பார்த்திருந்தது, சந்தோஷமாக இருந்தது.
ஆரம்பித்து வைத்திருந்தார் கவிக்கோனா. நீ நீங்கள் சாப்பாட்டு பிள்ளைட்டோட உங்களை எங்கே எங்கான்றது. அப்போ நேற்று அதே அதே இடத்துல கண்டார்.
அதைத்தான் நான் சொல்லுவோம் அன்னைத்தன்.
ஆ,
எனக்கு நிறைய பேரோட சேர்ந்து சாப்பிடுறது உண்மையாக அது ஏதோ சரியான விருப்பம், பெரிய சந்தோஷமா இருந்தது.
விருப்பம்.
ஓடி ஒரு கால் நடந்த மைதானத்தை சுற்றி எல்லாருமாக சேர்ந்து பேருந்து களைச்சு போனோம்.
ம்
மைதானத்தை சுற்றி நடந்ததுல நிறைய சாப்பிட்டேன் எல்லாரோடையும் சேர்ந்து.
ம்
நல்ல மகிழ்வாக அன்றைய பொழுது பன்மாலை பொழுது நானூற்றி எழுபத்தி எட்டு விளையாட்டரங்கில் மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. வந்திருந்து வதனி அவர்களும் வந்திருந்தார்கள், ஜகதீசன் வந்திருந்தார்.
ம் ம்
மற்றது அந்த நகர மக்கள்லாம் எனக்கு நிறைய பேரை தெரியாது. உம் எல்லாரும்
இனி அறிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் அப்படி வந்து பத்தின வருஷம் மூன்று வருஷம் ஆகுது தானே?
ஓ ஓ உம் ஓகே வாணி, இதைத்தான் சொல்லுவோம் வந்து முன்னெடுத்து முன்னெடுத்து செய்த வசந்தா அவர்களுக்கு உண்மையாக அந்த ஒன்று கூடல் மிக மிக மகிழ்வை தந்தது.
ஆ சரி. ம், மிக்க நன்றி அக்கா. ம்
ஆகவே nadamohan அவர்கள் அதை அந்த விளையாட்டு பொன்மாலை பொழுதாக அதை நடத்தி வருவதற்கும் அவருக்கும் வாழ்த்து கூறி நன்றி வாணி.
ஆ, சாப்பாட்டு கடை வச்சிருந்தவர் ராமநாதன் அவர்களா?
நன்றி, வணக்கம்.
மற்ற வேறு எல்லாரும் சேர்ந்தா இருக்குமா தெரியல, அவரை பார்க்கக்கூடிய இருந்தது.
ஆம் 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 அவர்
ஆ பார்த்தோம். சரி, குட்டீஸ் எல்லாம் ஓடி ஓடி போய் என்ன இல்லாமல் அந்த கலர்ஸ் கலர்ஸாக வச்சு நல்ல ஐடியாவாக இருந்தது.
ஓ ஆமா.
அது சரியான கலரில் அதை ஜாயின் பண்ண வேணுமெண்டு. ஆக முன்னெடுத்து முன்னெடுத்து நடத்திய
ம் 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 ம். கிட்டத்தட்ட நிறைய பேர் தான். மற்றது வாணி மழை வார மாதிரி இருந்தது, வரவே இல்லை.
ஆ வர வர இல்லை.
நல்ல வேதம், நல்லா இருந்தது.
நல்லா
ஆசை, நல்ல காலநிலை.
சரி, முன்னெடுத்து நடத்திய த வசந்தா ஜெகதீசன் அக்கா குடும்பம், கவிக்கொண்ணா குடும்பம், அவர்களுடன் தமிழக்கா குடும்பம், ஏனையோர்கள் எல்லோருக்கும் தூரத்தில் இருந்து தூரத்தில் இருந்து வந்த வதனி குடும்பத்தினரும் மற்ற எல்லோருக்குமே நன்றியை கூறிக்கொள்கின்றோம். பார்த்தோம், ரசித்தோம். நாங்களும் மிக அழகாகவே அருமையாக இடம்பெற்றிருந்தது. உடல்நிலை சரியில்லாத பொழுதிலும் ஜெகதீசன் அண்ணா ஓடோடி வந்திருப்பார் தெரியும். அவரை காண கிடைக்கல, வீடியோவில் இல்லை, வந்திருந்தாரா?
ஆ ஆ மற்ற கமலா அவவும் வந்திருந்தா தானே தல தனக்கு.
அவரும் வந்திருந்தார். அவருக்கும் பிரச்சனை, விழுந்து தலையில் கட்டு அதோடன்.
ஆமா.
ஆனால் ரெண்டு பேரையும் நாம் அதில் வீடியோவில் காணல. இருந்த பொழுதில் அவர்கள் உற்சாகத்தோடு ஓடி வந்திருந்ததுக்கும் அவர்களுக்கும் அந்த பிரத்யேக நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
ஆ நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம்.
நன்றி.
உற்சாகமான வணக்கம் மணிகா. நானும் பார்த்திருந்தேன் தமிழ் ரண்டி அந்த இரண்டு வீடியோக்களும் பொன்மாலை பொழுது நானூற்றி எழுபத்தி எட்டு மிக சிறப்பு. ஆஹ் அதனை ஒழுங்கு செய்து ஒவ்வொரு வருடமே செய்து சிறப்பிக்கின்ற வசந்தா ஜெகதீசன் அவர்கள், கவிக்கண்ணா அவர்கள், உங் தமிழ் ரண்டி அவர்கள், இணைந்திருந்த வதனி அவர்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நானும் பார்த்து மகிழ்ந்திருந்தேன், உங்களையும் பார்த்திருந்தேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
ம் ம் சாப்பாடு தட்டோட வேறு உங்களை எங்கே பார்த்தாலும் அதோட நாங்கள் காண்றது.
சாப்பாடு கோப்பையோட
பிளான் பண்ணி எடுக்கிறார்கள் என்ன?
அதுதான் வாணி முக்கியம்.
பிளான் பண்ணி எடுக்கிறார்கள் உங்களை.
ம். ஓ இப்பதான் எடுக்கணும்.
சரி, அப்போ நீங்கள் என்ன ஓடுனீங்களா அல்லது கயிறு இழுத்தீங்களா அல்லது?
நான் இல்ல வாணி, கயிறு இழுத்தல் நடக்கவில்லை, நடந்தோம் மைதானத்தை சுற்றி.
ஆ ஆ ஆ பெரியவர்களுக்கு நிகழ்ச்சி என்ன நடந்தது?
இல்லை இல்லை, ஆஹ் நடந்தது.
ஒன்றும் இல்லை.
சும்மா துள்ளி குதித்து, மற்றது சங்கீத கதிரை அந்த பெரிய பெரிய வாங்க போட்டுட்டு சங்கீத கதிரை.
ம் ஓ ம்
பரவாயில்லை, நல்லா சந்தோஷமா பொழுது போனது.
சந்தோஷம். ஒரு ஒன்று உடல் தானே சூப்பராக இருந்திருக்கும். நன்றி நன்றி.
அதான் அதான் நிறைய சந்தோஷமா இருந்தது.
சரி, நன்றி நன்றி அக்கா.
உம் நான் இலங்கையால் வந்திருந்த ஜானடேசன் அவர்களையும் செல்வி நித்யானந்தன் அவர்களையும் வரவேற்றபடி தர்ஜினி வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாணி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நானும் ஜெயந்தியையும் செல்வியந்தியையும் உற்சாகமாய் வரவேற்றபடி நானும் வேலைக்கு சென்று வருகிறேன் மணியக்கா. தொடரும் நிகழ்வுகளுக்கு வாழ்த்துக்கள்.
ஓடி போய் வாங்கோ.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி.
ஓம் செல்வி அக்கா, சொல்ல போகிறீங்களா? வணக்கம்.
வணக்கம் மணி, வணக்கம்.
எங்கே வீடியோவில் ஆளை காணோம், தலைமறைவு.
ஆமா, ச- நான் சமைச்சு கொண்டிருக்கிற மணி, வர முடியாது, பிறகு வாரேன்.
சரி, வந்த உடனே சமையல். ஆ, நன்றி, வணக்கம்.
வீட்டில் எங்க வீட்டில் வீட்டுக்காரர் அது கடந்த க- வாரம் மணி வரும் வர்றதுக்கு முதல் ஒரு கிழமை எனக்கு கொஞ்சம் சுயீனமா போய்விட்டது.
ம்
அப்ப அந்த வெயில் இதுக்கு எனக்கு சளியும் பிடிச்சி இருமலும் காய்ச்சல் மாதிரி அப்படி வந்து விட்டது. ரெண்டு மூணு நாள்ல எனக்கு ஓகே போச்சு. இவருக்கு அந்த வெரிகோஸ் பெயின் இருக்கிறபடியா வாணி அந்த பக்க கையும் ஒரு பக்க காலும் இழுக்க துவங்கிட்டுது.
ஓ ஆ
நடக்க இல்லாமல் அப்படி சாப்பிட்டுட்டு எழும்பினாதான் அப்படியே இருக்கவும் இல்லை நிற்கவும் இல்லாமல் அப்படி வந்து பிறகு டாக்டர்கிட்ட இணைவிலுக்கு கொண்டு போய் பிறகு காட்டி பிறகு ரெண்டு நாள் அப்படி பிறகு இங்க வந்த உடனே வந்தண்டு வெள்ளி இரவு சனிக்கிழமை இங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை நித்திரையே இல்லை, அப்படியே இழுக்க துவங்கிட்டு திருப்பி.
ம் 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 ம்
அதான் இப்ப டாக்டர்கிட்ட இன்றைக்கு வந்து நாளைக்கு ஒருக்கா காட்டி போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு ஒருக்கா காட்டுவோம். நான் பழுத்திருக்கிறேன்
அதானா காட்டிக்கொண்டு ஆ நடக்கல் நடக்கலாமா?
துண்டாயெல்லாம். அப்ப அங்க தம்பி தம்பி கடிச்சு சொல்லி தம்பி ரோட் ஸ்கூலுக்கு பதிஞ்சு விட்டாரு.
சரியா.
இங்க நான் வேற பிளைட், அவர் வேற பிளைட்.
ஏன் அது?
போயேக்கல மாறி மாறி தானே போனேன். அவர் முதல் போயிட்டார் விசாக்களோட.
அது சரி. இல்லை வரக்குள்ள ரெண்டு ரெண்டா போட்டிருக்கலாம்.
வரையக்குள்ள ஒரே நாட்டு பிளைட் பண்ணி நான் அபுதாபி வந்து நான் இந்தியால வந்தது, அவர் டெம்பிளுக்கு வந்து திருச்சி வந்து இங்கால வந்தது.
சரி, அப்புறம் கதைப்போம் நாங்கள் விடுமுறைகளை ரசித்ததை ருசித்ததை.
அதால கொஞ்சம் இதா போய்விட்டது.
நன்றி. ஆ ஆ நன்றி அக்கா. சமைச்சிட்டு ஓடியாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நாளுக்கான பாமுக பொருட்சொல் என்ன தமிழக்கா?
கோது.
கோது கோது
ஆ வாழ்த்துக்கள். சரி, கோது கோது கோது.
கச்சான் கோது
இங்கே பாருங்க, பொருட்சொல்ன்றது ஞானசனர்கள் உட்கார்ந்திருக்கின்றார்கள். நீண்ட காலங்களுக்கு பிறகு காணொளியில் வந்து உட்கார்ந்திருக்கும் அவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல்லாக வருகின்றது கோது கோது.
ஈஸ்வரன் அண்ணா.
நன்றி, வாங்க, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan உங்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து தியானம். இன்றைய பாமுக பொருட்கள் திங்கட்கிழமைக்குரியது மூவாயிரத்தி இருபதாவது ஆக்கமாகும். கோது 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 பழங்களுள்ள கோது கொட்டையில் கோதுகளை கோதுகள் கொட்டையில் உள்ள கோதுகள் தானியங்களுள்ள கோதுகளை வேறாக்கி அதன் உள்ள உள்பரப்பு எடுத்து பாவிப்பார்கள். கோது கோது கோழிகள் பறவைகள் சிறகுகளை கோதிக்கொண்டே இருப்பார்கள். கோது கோது ஆண் பெண் இருபாலாரும் தலையை சீவி கோதுதல் செய்து கொண்டு இருப்பதை பார்க்கின்றோம். கோது கோது முட்டை கோதை ரோசா செடிக்கு பசலையாக பாவிப்பார்கள். கோது கோது குற்றம் செய்தால் எப்போதும் தண்டிக்கக்கூடிய உரிமை உடையது. குற்றம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. கோது கோது விளாம்பழத்தை யானைகள் உள்ளானை உறிஞ்சி குடித்துவிட்டு கோதை போட்டுவிடுவார். அதை பார்த்தால் உண்மையான விளாம்பழமாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு ஓட்டை இருக்கும். கோது கோது கோதுகள் பயனற்ற பொருளாக இருந்தாலும் பயனுள்ளதாக தற்போது பாவிக்கின்றார்கள். அந்த இப்போ எல்லாம் இந்த தோடம்பழத்தூள் மற்றது வாழைக்காய் தூள் அதில் எல்லாத்தையும் சிப் மாதிரி செய்து அதிலையும் ப பயனற்ற பொருளாக இருந்தாலும் பயனுடையதாக தற்போது பாவிக்கின்றார்கள். நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
இனிய காலை வணக்கம். நான் உலகத்தை தில்லத்துவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது கோது கோது. சில சமயங்களில் எலிகள் நாங்கள் வேண்டி வைக்கும் பொருட்களை, அதாவது பயறு, உளுந்து இவற்றை எலி கடைத்து சாப்பிட்டு விட்டு, நெல் சாப்பிட்டு விட்டு அந்த கோது மாத்திரம் இருக்கும் அதன் உள்ளே. அப்படி பல தடவைகள் நடந்திருக்கிறது. கோது கோதாக நாங்கள் உளுந்தை, முழு உளுந்தை வேண்டி கழுவி கோதை வந்து வேறையாக எடுத்து ஊரிலே வந்து அதனை அந்த கோதனை மாட்டுக்கு வைப்போம், நனைந்த உளுத்தங்கோதை. அதே போல் நெல்லின் கோதை வந்து நாங்கள் அதாவது அதை உமி என்று சொல்லுவோம். அதனை வந்து நெருப்பூட்டி அதனை எரித்து அதனை பின்னர் பல் விளக்குவதற்கு பாவித்த பாவித்தோம் அன்றைய நாட்களை. அந்த கோதின் கோதை வந்து நாங்கள் பல கோதுகள் மரங்களுக்கு பசலையாக வரும். சில கோதுகள் கோழி ப பண்ணைகளில் அந்த நெல் உமிகையை எல்லாம் பரவி விடுவார்கள். அதற்கு மேலே கோழி கிண்டி பார்த்து கொண்டு அதிலே இருக்கும், அது சூடாக இருக்கும், அதற்காக போடுவார்கள். மற்றது பல தோள்களின் தோள்களையும் வந்து கோது என்று தானே சொல்லுவோம். விளாம்பழத்தின் கோது, மாங்காயின் தோல் என்று சொல்லுவோம். ஆனால் அது எல்லா வகை பழங்களின் தோலையும் கோது என்று சொல்லலாம். அதே போல் சக்கை, அதாவது சக்கை என்று கூட இந்த கோதுக்கு அர்த்தம் இருக்கிறது. குற்றம் என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது. பயனின்மை, உள்ளீட்டற்றது என்று சொல்லுவார்கள். அதாவது நெல்லின்ற வந்து உள்ளுக்கு அரிசி இல்லாமல் இருக்கிறதை சப்பட்டை என்று சொல்லுவோம். அது உள்ளுடல் அற்றது, அதனை சப்பட்டை என்று சொல்லுவோம். சில அதனை பயனில்லாமை போய்விடும். மற்றது குற்றம் என்ற ஒரு பதமும் இருக்கிறது. நன்றி, வணக்கம். இனிய காலை வணக்கம். நவுலவதி தில்லத்துவன் லண்டனிலிருந்து.
நன்றி, வணக்கம்.
பொறிச்சொல் எழுநூற்றி அறுபத்தி மூன்றாவது.
வணக்கம் வாணி.
வணக்கம் பாருங்க.
ஆ, கோது நாங்கள் முந்தி நிலக்கடலை போட்ட போது அதை அப்படியே பச்சையாக எடுத்து அவித்து கோது உடைத்து நல்ல ருசியாக இருக்கும் சாப்பிட்டால்.
ம்.
அதாவது காய்க்கு முன்னம் பச்சையாக அவிச்சு சாப்பிட்றது.
ஆமாம்,
மற்றது பிள்ளைகளுக்கு நித்திரை வரும்போது அவர்களுடைய தலையை கோதி கொண்டிருந்த நல்ல ஆசையாக நித்திரை கொள்ளுவார்கள்.
அது கோதி.
கோது கோதுவதானே வாணி?
கோதியா கோதியா கோதி விடுவா இல்லை, ரெண்டும் ஒண்டா எனக்கு தெரியல.
ஆ சரி, ஆ சரி, நான் தெரியல.
கோது என்றது வேற, கோதி என்றது வேற சொற்கள்.
ஆ ஆ சரி,
ஆனால் பொருள் ஒண்டா எனக்கு தெரியல. கோ தலையை கோதுவார்கள், கோதி விடுவார்.
ஆ தெரியல வாணி.
இல்லை சரி, எனக்கும் தெரியாது, கேட்டவர்கள் சொல்லிக் கொள்ளட்டுமா?
மற்ற கோதுகள் நெல்மணி கோடு, பழக்கோடு அதில் தான். ஆனா இப்போது குற்றம் என்ற சொல்லையும் அறிந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி.
வணக்கம் வாங்க.
அந்த அது வந்து கோது வந்து சொல்றது வந்து கோதுறதுன்னு தான் சொல்லுவார்கள். எனக்கும் நீங்கள் இப்ப சொல்லும்போது டவுட்டா தான் இருக்கு. இந்த தலையை கிள கீறி இந்த கிளற மாதிரி செய்கிறது இருக்கு, அத கோதி விடுறேன்னு சொல்லுவார்.
ஓ ஓ
கோதி கோதி அப்படி விட்டா பட நித்திர கொள்ளுவார்கள் என்று.
ம்
கோது என்று சொல்றது வந்து ஆனா அது அது தெரியல. நாங்களும் அந்த சொல்லு பாவிக்கிறோம் இல்லை.
ம்
மற்றது அவங்க சொன்ன மாதிரி அந்த க- கச்சான் உளுந்து அதுகளில் வார கோதுகள் மற்ற ஆக்களையும் சொல்லுவார்கள். சாணி அணி சரியான மெல்லிசாக இருந்தால் சரியான கோது மாதிரி இருக்குது அந்த பிள்ளைகள். எங்க பேச்சு வழக்கில் சொல்லும் பொழுது சரியான அந்த ஒரு பிழையினமான பிள்ளை மாதிரி இருக்கிறோம் இல்ல.
ஆ தெரியல. பாரம் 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 இல்லாமல் இருக்கிறவர்கள்.
ஓ அப்படியான பிள்ளைகளை பார்த்து சொல்லுவேன், சரியான கோது மாதிரி இருக்கு இந்த பிள்ளை.
ஆ
ஓ எங்களை பக்கம் பேச்சு வழக்கெல்லாம் சொல்வது. மற்றது அந்த குற்றம் என்ற சொல்லு அது நானும் முண்டையத்தான் அந்த கோதுக்கு சொல்றது தெரிஞ்சது. மற்றது எனக்கு கோதுன்றதுக்கு இந்த உளுத்தம் அதுகள் நெல்மணி அப்படியானது ஒழிய வேறு எனக்கு இந்த ஏக்கம் அந்த கச்சான் கோதோட சேர்த்து அவிச்ச சின்ன குட்டி குட்டியா இருக்கும் அந்த நாங்க இன்னும் கோயக்களை வாங்கி சாப்பிட்டேன் நான்.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
எனக்கு அது விருப்பம்.
ம் நல்லா இருக்கும். கொத்து கணக்கில் விற்பார்களே. மற்ற அந்த இது பிலாக்கொட்டை, பிலாக்கொட்டையும் கோதோட விற்கிறது, அவிச்சிட்டு சாப்பிட்றது, அப்புறம் கோதை எடுக்கிறது.
ம். ஆமா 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 ஆமா.
ம்
ம் கோது கோது மற்றது வேற பெருசா கோதுகளுக்கு இந்த காப்புக்குன்னு சொல்றதாக்கும் என்ன காப்பு?
கோது இல்லை இல்லை, காப்புக்கு என்ன தெரியல, வளையல்னு தான் சொல்கிறது.
ஓ அந்த இந்த கோது மாதிரி அந்த காப்புன்னு சொல்லி அந்த பேச்சு வழக்கில் சொல்லுவார்கள். எனக்கு அது எனக்கு ஞாபகத்துக்கு வரையில பெருசாக கோதுக்கு.
கோது கோது
அந்த அந்த ரவுண்ட் காப்பு இருக்குல்ல, அந்த இதுக்கு சொல்லுவாரு இது கோது மாதிரி இந்த காப்பு
ஆ அதாவது அந்த பாரம் குறைவானது அப்படி சொல்லுவார்கள் நினைக்கிறேன்.
குறைவாக அப்படியா இருக்கலாம்.
ஆ பாரம் இப்போ ஆக்களையும் சொல்கிறேன்னு சொன்னீங்க.
பிள்ளை ஓ அப்படி இருக்கு.
இப்போ ஒரு பிள்ளைய தூக்கக்குள்ள அப்படி சில பிள்ளைகள் காற்று மாதிரி இருக்கும், சரியா?
ஆமா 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 சரியான கோது மாதிரி இருக்குன்ற மாதிரி.
கோது மாதிரியா இருக்கலாம். பாரம் இல்லாது. இப்போ கோது வந்து ஒரு பாரம் இல்லாத ஒன்று தானே, அடர்த்தி இல்லாத தானே.
ஆமா. ம்
ம் சரி, நன்றி அக்கா, நன்றி.
அவ்வளோதான். வேற என்ன?
வேற என்ன ஆக்களை காணி இல்லை.
ஜேரட் சார் நிற்கிறார். வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓ, உங்கள் நிகழ்ச்சி இருக்குது தானே இன்றைக்கு? அவர் ரெடி ஆகிட்டு அங்கே ஊர் சாரி என்ன, அதுக்கு மச்சிங்கான ப்ளவுஸ் என்ன. சரி, அறிவு களஞ்சியம் இருக்கின்றது உறவுகளை ரெடி ஆகுங்கோ. தினக்கவியை தொடர்ந்து அறிவு களஞ்சியம் இடம் பெற்றுக்கொள்ளுமோ. இப்போ பொருட்சொல் கோது கோது தெரிந்தவர்கள் ஈசனன் நான் வந்தீங்க வாங்க.
கோது கோது வாணி, அந்த பறவை, இந்த அழகு அகராதியில நான் பார்த்தேன்னா அந்த கோதுன்னு சொல்லி அந்த பறவைகள் இந்த கோதி கோதி சிறகுகளுக்குள்ள கோது விடும். அதே மாதிரி தான் மனிதர்களும் பெண்களையும் தலைக்குள்ள கோதி கோதி என்றுக்கிறது ரெண்டும் ஒரு சொல்லாது.
ஆ தலை என்ன கையில் ஏதோ ஒன்று போட இல்லை குறையுது பாருங்க.
ஆ
கையில
கையில் காப்போ ஏதோ போட இல்லை பாருங்க.
காப்பு.
வருமனா கிடக்குது. சரி, போடுறவர்கள் போடாட்டா அது கோதுமை தான் இருக்கு. சரி, நன்றி நன்றி வணக்கம்.
இப்பதான் வந் இப்பதான் வந்தன் வாணி, டக்கான வெளிக்கிட்டுட்டேன். அதுதான்.
சரி, பறவைகள் கோதி கோதி அழகாக சாப்பிடுவார்கள். சின்ன ஒரு சீட்ஸை வச்சாலே எங்களோட வீட்டில் இருக்கிற ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன இருக்கும்.
ம்.
அதையே தான் நான் யோசிச்சேன், எவ்வளவோ ஒரு இயற்கை இந்த படைப்பு மனுஷ கடவுள்ற
ஆமா.
ஆனா அழகு அழகுக்கும் மானி கோதண்டு வருமா அந்த பதம்?
அதையே அவர்கள் எடுத்துட்டு அழகுக்கா
அழகு கோது இப்ப அந்த இந்த
சொண்டுக்கா
இல்லை,
சொன் சொண்டு அழகு அழகுன்னு சொல்லுவோம் தானே சொண்டு.
இல்லை, அது அழகுன்றது சொண்டு தானே. சொண்டு அளவு அதுக்கு
அதான் அதான் இந்த கிளி சொண்டு அதையும் கோதி கோதி கோது கோதுன்னு சொல்லி வருமா?
இல்லை, அது கோதி எடுக்கிற கோதி கோதி போட்டு சாப்பிட்றது இல்லை.
கோது அப்படி வராது என்ன?
அந்த கோதை எடுத்துட்டு வடிவா சாப்பிடுவார்கள்.
கோதுறன்னா அந்த ஒரு சேற்றப்பாடு, செயற்பாடு, கோதுற செயற்பாடு. அது சொல்லுக்கு பொருளா வராது.
ஆ
கோதுறது அந்த பறவைகள் இந்த சிறகுகளை வச்சு கோதி கோதி என்று பார்கள். அந்த தகராதியில பார்த்துனா பறவைகளின் செயற்பாடுன்னு கிடக்குது.
ம் ம்
ஆ
ம்.
ம் நன்றி நன்றி. ஈசன் அண்ணா வணக்கம் வாங்க.
No sound
வணக்கம் மணியக்கா, வணக்கம் உறவுகளே, மீண்டும் வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் வாருங்க.
கோது என்பதற்கு எனக்கு தெரிந்த அவ்வளவும் உறவினர்கள் கூறிவிட்டார்கள்.
வந்துட்டு.
எனவே அதற்கு நன்றி. அந்த கோது என்பது அந்த பொருளுக்குரிய பெருமதியும் பொருளுக்குரிய தன்மையையும் மிக்க மாறுபாடாக இருக்கிற ஒரு அழகு கோதண்ட மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
அதான் நானும் அப்ப யோசிச்சேன்னா தெரியலையே.
அந்த சொல் மூல சொல் வந்து என்னென்று தெரியல, ஒன்று இருக்க வேண்டும். கோது கோவன்னா வாரபடியால் அது பெருமை. ப பசுவுக்கு நாங்கள் கோண்டி சொல்ற, எதுக்கு சொல்றது, அரசனுக்கு பெரிய ஆட்களுக்கு கோன்
இல்லை இல்லை, அது தனியாக கோவன்னா இல்லை, இது கோது.
இல்லை. அந்த சொல் வந்தது கோவன்னாவுக்கு அப்படி தூணாவுக்கும் சில சில கருத்துக்கள் இருக்கலாம். அது சேர்ந்து இப்படி வந்ததாக இருக்குதோ தெரியல. ஆனா அப்படியும் நாங்கள் இணக்கிக் கொள்ளலாம். கோது சொல்ற நாங்கள் கோதி விடுறத்தையும் நாங்கள் சொல்லலாம்.
ஒண்ணு. ம். ஆமா.
என்ன இந்த கோது என்ற சொல் வந்து வினயாபரம், அது வந்து ஒரு நவுன், ஒரு ஒரு வினைச்சொல் பெயர் சொல் இருக்குத்தானே.
அப்போ கோதி, அப்போ கோதியும் கோதும் ஒன்றுன்னு சொல்கிறீங்க.
இப்ப பாந்த
ம்.
கோதி, அதுக்கும் கோது
அப்போ தாமரை அக்கா சொன்ன சரிதான்.
கோது
கோதுதல் என்ற சொல் வந்து
சரி. ம்.
போதியம்
வரலாம் என்ற மாதிரிக்கு என் கருத்து. இப்ப வாங்குதல் என்ற அந்த வேர்ட் வாங்கி என்றும் வரலாம்.
போது வாங்கு.
வாங்கி வந்தேன், வாங்க போனேன் என்று வாங்க, வாங்கி, வாங்குதல் என்ற வேர்ட் அப்படி அந்த சொல் வந்து வரலாம் அப்படி என்று என் கருத்து என்று நான் நினைக்கிறேன்.
சரியா.
எனவே ஆஹ் இந்த வானொலியில என்னை பொறுத்தளவில் நான் கேட்டுக்கொண்டு ஒரு கோதாத்தான் இருக்கிறேன் என்றதுதான் இந்த கருத்து.
அது நீங்க எடுத்திருக்கிறீங்க அந்த முடிவு. ஏன் நீங்க ஏன் நீங்க இந்த கோதுக்குள்ள உள்ள ஒரு விதையாக மாறக்கூடாது? கோதுக்குள்ள ஒரு ஒரு ச-
அதுதான்.
அது
சதையாக இருக்கக்கூடாது.
பயனற்றதாக இல்லையே, பயனுள்ளதாக தான் இருக்கிறீங்க. அப்ப போதுன்னா பயனற்றதுன்னு ஒரு கருத்து இருக்கின்றது.
ஆ.
நீங்க பயனுள்ளவர்களா இருக்கிறீர்கள்.
ஜெர்மனி
இப்படி சொல்லப்படும்.
ஜெர்மனி அந்த பொன்மாலை பொழுது நானூற்றி எழுபத்தி எட்டா அதுக்கும் அது நல்ல சிறப்பாக இருந்தது இருக்கும் என்றது நேரத்தோட தெரியும். ஓரிரு பொன்மாலை பொழுதில் கலந்து கொண்டது என்ற வாழ்க்கையில் அந்த முடிவுக்கு திட்டமாக நிச்சயமாக இந்த மனதில் பதிந்து விட்டது. ஜெர்மனி நேயர்கள் வந்து அவர்கள் எல்லாரும் நண்பர்கள், நன் உறவுகள் அனைவரும் ஒவ்வொரு தூண்கள் இந்த பாமுகத்துக்கு. அவர்களின் ஒன்று குடல் என்றால் கற்பனையிலேயே நாங்கள் சந்தோஷம் அடையலாம். அது ரொம்ப கோபம், வசந்தா ஜெகதீசன், வசந்தா என்றால் வசந்தம் தான்.
வைகோ இல்ல கவிக்கோ.
சாரி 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 சாரி, மன்னிக்க வேண்டும். கவிக்கோ அண்ணா,
கவிக்கோ. பிறகு அவர் எங்கே அது கேட்டு ஆ எட்ட வயது அடிபட்டு வர கவிக்கோண்ணா.
ஓ கவிக்கோ அண்ணா, மன்னிக்க வேண்டும். கவிக்கோ அண்ணா, வசந்தா, அந்த குடும்பங்கள் அனைத்தும் எங்களோட பாம்பு உறவுகள். நடேசன் அவர்கள் இங்கிருந்து போன களைப்பும் தெரியாது. அது போகவே ஒரு கிழமழுக்கம்
இல்லை, அவர் போக இல்லை. அவர் இருந்திருந்தால் போயிருப்பார்.
போய்
இப்போ இலங்கையில் நின்றபடியாக போகல.
இருப்பேன் இருப்பேன். ஆமா.
அது ஒரு இதாக இருந்திருக்கும். கலந்து கொண்டதோ இல்லையோ அது நிச்சயமாக நல்ல சிறப்பான ஒரு விழாவாக அமைந்தது. மிகவும் பாராட்டத்துக்குரியது. ஆஹ் மற்றது ஒரு கோமகன், இதுக்கும் நான் கூறுவதற்கும் சந்த ஒரு தொடர்பு இல்லாவிட்டாலும் ஒரு கோமகனை இழந்து வயதான முதிர்ந்த ஒரு கோமகன், அரசியல் கோமகன் ஒன்றை நாங்கள் நேற்று இரவு இழந்து விட்டோம்.
ஆமாம் ஆமாம், அவர் அஞ்சலி. ம். தியானடிசன் அவர் யோசிக்கிறார். ஆறு ஆறு சம்பந்தர் அவர்கள்.
அதற்கும் அந்த மூத்த ஒரு தலைவருக்கு அவரின் இழப்பிற்கு அவரின் குடும்பத்தாருக்கும் அவரின் உறவினருக்கும் போன்ற கட்சி உறவுகளுக்கும் அவரை ஆதரிக்கும் அன்பானவர்களுக்கும் அனுதாபத்தினை இந்த கட்டத்தில் தெரிவிப்பதற்கு வந்த சந்தர்ப்பத்தை நான் மிகவும் பெருமதியான ஒரு நேரமாக நிமிட துளிகளாக
ம். தியானடிசன் அவர்கள் தெரிய விளங்க தெரிய அவர் விளங்காத மாதிரி கேட்கிறார்.
தெரியாது வாணி, யார் அது?
ஆ, ஓமா.
ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழனுக்கும் அதை ஆதரிக்கிறார் ஆதரிக்கிறாரோ இல்லையோ, தமிழ் மூத்த தலைவர்
இவர் ஆமாம். ம். ரா சம்பந்தர் அவரை சொல்றீங்களா? ஆ, காலம் நான் அறிந்தேன்.
அடுத்த பேரை சொல்லாமலே புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அதற்கும் அனுதாபங்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி, வணக்கம். கோது கோது. ஆ, இனியவர்கள் உங்கள் பக்கம் கோதுகள் இருப்பின் அதனை தரலாம்.
மூத்த தலைவர்.
சரி, நன்றி, வணக்கம்.
வ- வணக்கம் மாணி.
ஓ
ஆஹ் ஈஸ்வரன் அண்ணா சொன்னது நான் இப்- மீண்டும் குசினிக்கு போட்டு வந்த பொழுது எனக்கு விளங்கவில்லை. யார் வாணி? அஹ் இழப்பு?
ரா சம்பந்தர் அவர்கள் தமிழ்
தமிழரசு தமிழரசு கட்சி மூத்த
ஆ ரைட் ரைட், ரா சம்பந்தம். ஓகே.
ம்
தமிழர் கட்சியின் மூத்த தலைவர்.
எப்ப இன்றுவா?
நேற்று இரவு அறிந்திருந்தோம் செய்தி,
ஆ,
ஆ ஓகே.
ம்.
நேற்று பின்னமாக இருக்கலாம். ம், சரி, நன்றி நன்றி
ஆ சரி சரி, நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். இணையவர்கள் கொண்டு கொண்டிருப்பவர்கள் ஒரு முறை உறுதிப்படுத்தி.